ஓய்
இவன் இங்கேயும் வந்துட்டானா?
ஏய், நீ என்னடி இங்க பண்ற?
ஏய், அத நான் கேட்கணும். இங்கேயும் ஃபாலோ பண்ணி வந்துட்டியா? வாட்ச்மேன், இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் இதுக்குள்ள விடுறீங்க. இவனை ஒண்ணே கழுத்து புடிச்சு வெளியே தள்ளுங்க.
அம்மா, அது முடியாதுமா. இவர் இந்த வீட்டு முதலாளி.
ஆஹா, இவனா? இவ்ளோ பெரிய வீட்டுக்கு இவன் தான் ஓனரா? இது தெரியாம வம்பிழுத்துட்டோமே. இன்னைக்கு பணத்தை வாங்கின மாதிரிதான். அக்கா வா போலாம்.
ஏய், என்ன நடக்குது இங்க?
நீங்க தான் அவ அக்காவா? என்ன விஷயமா ஏன் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சது பத்தாதுன்னு இப்ப வீட்டுக்கு வேற வந்து பிரச்சனை பண்றீங்களா? ஆ? ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. வெளியே போங்க, வெளியே போங்கன்றேன்ல.
அச்சோ, ஏய் என்னடி இது?
அக்கா, இவன் ஒரு நாள் ரோட்ல என்கிட்ட தகராறு பண்ணான். நான் அவனை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன். அதான் அவன் இப்படி பேசிட்டு இருக்கான்.
ஐயோ, காரியத்தை கெடுத்துறாதடி.
ஏய், என்ன தொண தொணன்னு பேசிக்கிட்டு வெளில போங்கன்னு சொல்றேன்ல, வெளியே போங்கடி. Get out.
Sir sir please sir, please sir, please sir.
அக்கா நீ சும்மாரு. ஏய், ரொம்ப திமிராலாம் பேசிட்டு இருக்காத. நாங்களா ஒன்னும் இந்த வீட்டுக்கு வரல. இந்த வீட்டுல பொன்னி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் வர சொன்னாங்க. அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம்.
என்னது, அம்மா வர சொன்னாங்களா? அவங்க எதுக்கு உங்களை வர சொன்னாங்க? நீ எல்லாம் எவ்வளோ பெரிய ரவுடி, எவ்வளோ பெரிய கேடின்னு இதெல்லாம் தெரியாமலே வர சொல்லியிருப்பாங்க. அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன். இப்ப நான் சொல்றேன், வீட்டை விட்டு வெளியே போங்கடி.
ப்ரோ, அவ பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க ப்ரோ.
அக்கா, ஏ
நாங்க ஒரு முக்கியமான விஷயமா உங்க அம்மாவை பார்க்க வந்திருக்கோம். தயவு செஞ்சு விடுங்க, அவங்கள நாங்க பார்த்துட்டு போயிடுறோம்.
நீங்கெல்லாம் சரியான நெகட்டிவ் எனர்ஜி. நீங்கெல்லாம் வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா எங்க வீடு அதோ கதி தான். கிளம்புங்க முதல்ல வீட்டை விட்டு.
சார் சார் ப்ளீஸ் சார், நான் சொல்றத கேளுங்க சார்.
அக்கா சும்மா இருக்கா. நீ ஏன் கண்டவங்க கிட்ட எல்லாம் கெஞ்சிட்டு இருக்கணும்? அவனே ஒரு பொறுக்கி. வழியில எங்க பார்த்தாலும் அசடு வழிவான். ஏதாவது அசிங்கமா பிஹேவ் பண்ணி திட்டு வாங்குவான். அதுக்காக தான் அவனை நான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தேன். அவன்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க.
ஏய் சும்மா ரெடி.
ஏய், யார பார்த்து பொம்பளை பொறுக்கின்ற? பொம்பளை ஆச்சுன்னு பாக்குறேன், இல்ல அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன். வெளில போடி,
ஹே போதும், நிறுத்து, நான் கிளம்புறேன். வாக்கா போலாம்.
ஏய் என்னடி இது?
நீ வாக்கா,
சார் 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 சார், ஏய் ஏன்டி இப்படி பண்ற?
வெளியே போங்கடி முதல்ல. நல்லா திறந்த வீட்டுல எலி பூந்த மாதிரி.
வாக்கா.
அண்ணே, ஏன் இந்த மாதிரி சீட்டிங் கேஸ்ல உள்ள அனுப்புறீங்க?
இது புடி.
நல்லா வந்துட்டாளுங்க, எப்படா கேப்பு கிடைக்கும் பூந்து ஆட்டைய போடலான்னு.
ஏய் சி வாய் மூடு, சும்மா பேசிட்டு இருக்காத.
ஏச்சி வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இது எதுவுமே இல்ல, நீ பேசுறியா?
ஏய் போடா, மூஞ்ச பாரு,
ஏச்சி போடி. ஏய் ஏய், இனிமே இந்த தெருவுல உன்னை பார்த்தேன் கொன்றுவேன்.
போடா.
ஹே, ஏன்டி இப்படி வம்புழுக்கிற எல்லார்கிட்டயும்?
இந்த மாதிரி கேஸ்ல ஏன் உள்ள வர்றீங்க?
டேய் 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 டேய், என்னது இது?
அம்மா தான் தம்பி உள்ள அனுப்ப சொன்னாங்க.
ரோட்ல நின்னு கத்திட்டு இருக்க, என்ன பண்ற?
அம்மா ஏம்மா கண்டவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள அனுப்பிட்டு இருக்கீங்க?
கண்டவங்களா? இரு சரவணா, ஒரு பொண்ணு என்கிட்ட போன்ல பேசிச்சே, எங்க அவங்க?
அவங்கள தம்பி திட்டி அனுப்பிச்சிட்டாருமா.
அச்சச்சோ, ஏண்டா அந்த பொண்ணுங்களை திட்டி அனுப்புன?
அம்மா அவங்க யாரும் தெரிஞ்சா நீயே கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளி இருப்ப.
என்னடா உளற? அவங்களுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
அம்மா என்ன ஈவ் டீசிங் கேஸ்ல போலீஸ்ல புடிச்சு கொடுத்ததே அந்த பொண்ணுதாம்மா. அவ அக்கா காரிய வேற கூட்டிட்டு வந்திருக்கா, அவளை எப்படிமா வீட்டுக்குள்ள வருது? அதான் திட்டி அனுப்பி விட்டேன்.
என்னடா இது, முக்கியமான ஒரு விஷயத்துக்கு அந்த பொண்ணுங்களை வர சொன்ன, எங்க போனாங்க?
அம்மா அவங்க கிட்ட என்னம்மா முக்கியமான விஷயம், நீ வாமா நான் சொல்றேன்ல வா.
டேய் சொன்ன கேளுடா. சரி உக்காரு, காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஆ சரி சரி, அவங்கள எப்படி உனக்கு தெரியும்? அவங்கள எதுக்கு நம்ம வீட்டுக்கெல்லாம் வர சொல்ற?
ஒண்ணும் இல்லடா, அந்த பொண்ணு இருக்காள்ல, அவளோட அக்காவ 4 நாளைக்கு முன்னாடி கோவில்ல பார்த்தேன். அந்த பொண்ணை துரத்திக்கிட்டு ஒரு 4-5 ரவுடி பசங்க பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. நான் தான் அதுக்கப்புறம் பேசி சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சேன். என்னன்னு பார்த்தா பாவம் அந்த பொண்ணோட அப்பா ஏதோ கடன்லாம் வாங்கியிருக்காரு போல இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி அந்த பொண்ணு என்கிட்ட அழுதுகிட்டு இருந்தது. சரி நீ அழாதம்மா, நீ வீட்டுக்கு வா, என்னால முடிஞ்ச உதவியை உனக்கு செய்யறேன்னு நான் தான் அந்த பொண்ண வர சொல்லியிருந்தேன்.
ம் ம்
அதுக்காக வந்த அந்த பொண்ண இப்படி பிரச்சனை பண்ணி அனுப்பிட்டியேடா.
ம் ம் வை.
ம், இந்தா.
அது எப்படிமா உன் புள்ள அந்த பொண்ணோட தங்கச்சியால போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தேன்னு சொல்றேன், ஆனா அது உனக்கு பெருசா தெரியல. அந்த பொண்ணுக்காக நீ பரிதாபப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க.
டேய்
நல்லா இருக்கு. ம்
பாவம்டா, அவங்க வீட்ல ஏதோ பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்காங்க. அவங்களுக்கு உன் விஷயத்த வச்சுக்கிட்டு நாம உதவி செய்யாம இருந்தா எப்படி?
ம் அம்மா நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? நம்ம ஊர்ல இந்த மதர் தெரசா சிலை எங்க இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு பக்கத்துல உன் சிலையை வச்சிடலாமா?
டாய்,
பின்ன என்னம்மா, உன் புள்ளைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பின பொண்ணுக்கு போய் நீ பரிதாபப்படுற பத்தியா? You are great. ம்
இத பாரு, நானே மன வருத்தத்துல இருக்கேன், நீ என்ன கிண்டலா பண்ற? பாவம் அந்த பொண்ணுங்களுக்கு உதவி செய்யறேன்னு வீட்டு கூப்பிட்டுட்டு வீட்டு வாசலோட நீ அனுப்பிட்ட.
அம்மா எனக்கு அந்த பெரிய பொண்ணை பத்தி தெரியாது, ஆனா அந்த ரெண்டாவது பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, அவ சரியான அராத்து பிடிச்சவ. ஏற்கனவே 2 தடவை நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ண போய் நான் அவமானப்பட்டுட்டேன். மூணாவது தடவை அவ பண்ண தப்பை எடுத்து சொல்ல போய் என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிட்டா. சோ தயவு செஞ்சு அவங்க விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, அவ்வளவுதான் சொல்லுவேன். அப்புறம் உன் இஷ்டம்.
சரி விடு, அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, நான் பாத்துக்கறேன்.
ம்.
என்னங்கடி இது? நீங்களாவது போய் காரியத்தை சாதிச்சுட்டு வருவீங்கன்னு பார்த்தா நீங்களும் போய் இப்படி கோட்டை விட்டுட்டு வந்திருக்கீங்க.
மா, அந்த வீட்ல அந்த ராஸ்கல் இருப்பான்னு எனக்கு எப்படிமா தெரியும்? நாங்க அங்க போய் நிக்கிறோம், எங்களுக்கு முன்னாடி அவன் வந்து நிக்கிறான்.
நீ பார்க்க போனது அந்த அம்மாவை தானே? அம்மாவை பார்த்து அந்த பையனை பத்தி சொல்லிட்டு வர வேண்டியதானே?
அப்பா, அவன் என்ன நிக்க விட்டாதானப்பா. அவன் என்ன பார்த்ததும் எப்படி குதிச்சான் தெரியுமா?
ஆமாண்டி, நீ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து புடிச்சு கொடு, அவனை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு விருந்து வச்சு அனுப்புவான்.
அதுக்காக பின்னாடியே துரத்துவான், ஈவ் டீசிங் பண்ணுவான். ஆனா அவனை விட்டு வைக்க சொல்றியா? உன்ன மாதிரியெல்லாம் என்னால பொறுத்து போக முடியாது.
இப்ப நான் என்ன தாண்டி செய்வேன்? ஏதோ உங்க மூலமா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும்னு நினைச்சேன். அதுவும் போச்சா?
ஏ போனா, வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு போயிட்டீங்களாமே. நான் உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நீ தான் ஃபோன் அட்டன் பண்ணல.
போன் என் தங்கச்சிக்கிட்ட இருந்துச்சு ஆண்டி. அவ அங்க நடந்த பிரச்சனைனால கோவத்துல போனே எடுக்கல.
அப்படியா? இல்ல, உன் தங்கச்சி கூட ஏதோ கோவத்துல தான் இருக்கா போல இருக்கு. என் சின்ன பையனுக்கும் அவளுக்கும் ஏதோ பிரச்சனையா. 2 நாள் முன்னாடி கூட போலீஸ்ல ஈவ்டீசிங் கேஸ் கொடுத்து அவனை புடிச்சு கொடுத்துட்டாளாம். அதனாலதான் என் பையன் உங்ககிட்ட அப்படி நடந்துட்டு இருக்கான். அவன் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ ஆண்டி, நீங்க ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீங்க எங்களுக்கு உதவி பண்றேன்னு சொன்னவங்க ஆண்டி. ஆனா உங்க உதவியை வாங்க முடியாதபடி ஒண்ணு மேல ஒண்ணுன்னு இத்தனை பிரச்சனையா வந்துகிட்டு இருக்குன்னா அதுக்கு எங்க கெட்ட நேரத்தை நினைச்சு நான் தான் ஆண்டி வருத்தப்படணும்.
மா, நீ அப்படியெல்லாம் நினைக்காத. இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல. நீ ஒண்ணு பண்ணு, உங்க அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு நேரா வீட்டுக்கு வா. நீ மட்டும் வா, உன் தங்கச்சியை கூட்டிட்டு வராத. என் பையன் திரும்ப பார்த்தா அவன் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவான். அது வேண்டாம்ல. நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வாங்க. உங்களுக்கு தேவையான உதவிய நிச்சயமா நான் பண்றேன்.
இத்தனைக்கு அப்புறமும் நீங்க எங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்றீங்கன்னா அதை என்னால நம்பவே முடியல ஆண்டி. உங்களை முதல் நாள் பார்த்தப்போ உங்க பேர் என்னால கேட்க முடியல. உங்க ஃபோன் நம்பரை சொல்லும் போது நான் காடஸ்னு தான் சேவ் பண்ணியிருந்தேன். ஆனா அதை நான் தற்செயலா தான் போட்டேன். உண்மையிலேயே நீங்க ஒரு காடஸா தான் நடந்துக்கிறீங்க ஆண்டி.
என்ன புவனா அது, இவ்ளோ சின்ன விஷயத்துக்கு போய் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க? நான் கண்டிப்பா உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்கேன். நிச்சயமா என்னால முடிஞ்ச உதவியை நான் உனக்கு பண்ணுவேன். நீயும் அம்மாவும் சீக்கிரமா வாங்க, சரியா?
அம்மா கிட்ட நான் கண்டிப்பா பேசிட்டு வரேன் ஆண்டி.
ம், அவசியம் வாங்க. வீட்டு வாசலுக்கு வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணு, நானே வந்து உங்களை ரிசீவ் பண்ணிக்கிறேன். ம், ஒரு பிரச்சனையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க ஆண்டி, நான் போனை வைக்கிறேன்.
என்னடி?
அம்மா, இப்பவும் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுதாம்மா பேசுறாங்க.
போன தடவை செக்யூரிட்டியை வச்சு துரத்தி விட்டாங்க, இந்த தடவை பையனை வச்சு துரத்தி விட்டாங்க. இப்போ ரெண்டும் பத்தலையாமா? இன்னும் வேற என்ன செய்யணுமா?
ஹே பூஜா, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. எனக்கு தெரிஞ்சது அந்த வீட்ல அந்த அம்மா மட்டும்தான். ரெண்டு தடவையும் நாம அவங்கள பார்க்கவே இல்ல. அவங்கள பார்க்காம அவங்களையே குறை சொல்லிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? அவங்க இப்போ எவ்வளவு வருத்தமா பேசுறாங்க தெரியுமா?
சரிப்பா, என்னெல்லாம் யாரும் கூப்பிடாதீங்க, நீங்களே போய் அசிங்கப்பட்டுட்டு வாங்க.
இங்க பாரு, புவனா சொல்றதும் சரிதான் புஷ்பா. ஹெல்ப் பண்றேன்னு சொன்னது அந்த அம்மா தானே. அவங்கள பார்க்காம நாம எதுவும் முடிவு பண்ணிட முடியாதுல்ல.
பாவம் உங்க அப்பாவை பாத்தியா, எப்படியாவது கடனை அடைக்கணுங்கிற அவஸ்தை அவருக்கு.
இப்ப என்னம்மா பண்றது?
வேற வழி, அவங்க ஹெல்ப் பண்ண விருப்பமா இருக்காங்கன்னு சொல்றல்ல, இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச ஆபத் பாந்தவன் அவங்க தான். போய் பார்க்கலாம்.
ம்,
ம்.
சரிம்மா.
மா, ரெண்டு பேரும் டயர்டா இருப்பீங்க, நீ காஃபி மட்டும் போடு, நான் போய் ஹோட்டல்ல டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம், சரிம்மா.
அப்பா, உங்களுக்கு ஏதாவது வேணுமாப்பா?
ஆ, வேணுமா?
என்னப்பா வேணும்?
வேற என்னம்மா வேணும்? உங்ககிட்டேருந்து ஒரு நல்ல பதில் தான்.
அப்பா, அந்த பேச்சை இழுக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏங்க, உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லல்ல, ஏன் இத பத்தியே பேசிட்டு இருக்கீங்க? தேவையில்லாம மனசுதான் வேதனைப்படும். சரி இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். இந்தாங்க.
ம்.
பாத்து.
அனு, இங்க வாயேன்.
ம்,
உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னங்க?
காலையில ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு தம்பி வந்துச்சே, அது யாரு?
ஓ, அந்த தம்பியா? பைக்ல இடிச்சிட்டு நிக்காம போற இந்த காலத்துல கீழ விழுந்த மருந்தையெல்லாம் மெடிக்கல் ஷாப்புக்கு போய் அந்த தம்பியே வாங்கி கொடுத்துருக்குங்க.
பணக்கார வீட்டு பையனா தெரியுது. அந்த தம்பி எதுக்கு நம்ம பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும்? நம்ம பவித்ராவை ஏற்கனவே அந்த பையனுக்கு தெரியுமா?
அது எப்படிங்க தெரியும்? நேத்து தான் இவளும் அந்த தம்பிய பாத்திருக்கா. அதனால தான் அந்த தம்பியும் இவகிட்ட ஃபோன் நம்பர் வாங்குனாரு. பாக்கலையா நீங்க?
பார்த்தம்மா. எனக்கென்னவோ அந்த பையனுக்கும் நம்ம பவித்ராவுக்கும் ஏற்கனவே பழக்கம் இருக்குமோன்னு தோணுது.
ஏன்னா இப்பதான் பழக்கமான பொண்ணுன்னா இவ்வளவு உதவி பண்ணுவானா? என்னைக்கு கூட காலையில வந்து ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு போறான்னா அதை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு.
என்னங்க சந்தேகம் உங்களுக்கு?
அந்த சந்துருவை லவ் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காளான்னு தெரியணுமே. அதனால தான் அந்த சுந்தர வேண்டான்னு சொல்றான்னு நினைக்கிறேன்.
என்னங்க சும்மா இருங்க.
எதுவா இருந்தாலும் நாம கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லதுமா. நீ என்ன நினைக்கிற?
பவித்ரா வர, சும்மா இருங்க.
ஏன்பா ஹாஸ்பிட்டலுக்கு சந்துரு வந்தது, என்கிட்ட பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருந்தீங்க.
ம்
கடைசி அவர் கிளம்பி போறப்போ நான் உங்க பிரதர் மாதிரி என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்கன்னு சொல்லிட்டு தானே போனாரு. ஏன் அது மட்டும் உங்க காதுல விழலையா? சரி, அப்பாக்கு தான் விழல, அம்மா உனக்கு விழுந்திருக்குமே, அது அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அதான் பவித்ரா நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
என்ன சொல்லிட்டு இருந்த?
பவித்ரா.
பவித்ரா, ஏங்க நீங்க கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்க மாட்டீங்களா? எப்படி கோச்சிட்டு போறா பாருங்க. பவித்ரா!
செந்தில் சார்.
ஆ சொல்லு ராகவ்.
ஜிஎம் சார் உங்களை வர சொன்னார் சார்.
ஏதோ எமர்ஜென்சியா இல்லை கொஞ்சம் மெதுவாக வரலாமா?
அவசரம் தான் போல இருக்குது சார், உடனே வர சொன்னார்.
ஃபைல் எதாவது எடுத்துட்டு வர சொன்னாரா?
அப்படிலாம் எதுவும் சொல்லலை சார்.
சரி நான் போகிறேன், நீ போ.
Okay sir.
என்னவா இருக்கும் திடீர்னு நம்மளை வர சொல்கிறாரு? ம் சார் சார்
செந்தில் சாரா? சேர்மன் ஃபேமிலிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். நிக்கிறீங்களே, உட்காருங்க சார், உட்காருங்க.
சார் பரவாயில்ல சார், நிற்கிறேன் சார்.
ஆமா, சேர்மன் என்ன கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் புட்டு புட்டு வைக்கிறீங்களாமே, சேர்மனும் அசந்து போறாராமே.
அப்படிலாம் இல்லை சார், எனக்கு தெரிஞ்ச பதிலெல்லாம் சொல்லுவேன்.
ஆமா, அப்போ மற்றவங்களெல்லாம் பதில் தெரியாததுனால அமைதியா இருக்கிறாங்களா? மிஸ்டர், உனக்கு மேல இங்க பல பேர் இருக்க. அவங்க இந்த கம்பெனியில பழந்துன்னு கொட்டை போட்டிருக்க. சேர்மன் பர்டிகுலரா உங்க டிபார்ட்மெண்ட்டை பத்தி உங்ககிட்ட கேள்வி கேட்டா மட்டும் பதில் சொல்லு. மற்ற நேரம் எல்லாம் வாயை மூடிட்டு இருக்கணும், புரியுதா?
கையில் கொடுக்கிற வேலையை ஒழுங்கா பார்க்கறதுக்கு துப்பு இல்லை, மற்றவங்க வேலையில மூக்கு நுழைக்கிற. ஆமா, டெல்லி கிளைண்ட்டுக்கு சரக்கு அனுப்பி வைக்க வேண்டான்னு ஹால் பண்ணி வேணும்னு மெயில் அனுப்பினியாமே, யார் கேட்டு மெயில் அனுப்பினே?
சார், செல்வராஜ் சாரை கேட்டு தான் சார் மெயில் அனுப்புனேன்.
செல்வராஜ் என்ன சொன்னாரு?
டெல்லி கிளைண்ட் 10 லட்ச ரூபா பணம் பாக்கி வச்சிருக்காங்க சார். அதை சார் கிட்ட சொன்னேன். பணத்தை யார் பாக்கி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சரக்கு அனுப்ப வேண்டாம், ஹோல்டு பண்ணி வைன்னு சொன்னார் sir.
GM sir. GM sir, good evening.
Good evening Selvaraj. ஆஃபீஸ்க்கு என்னைக்கு வருவீங்க?
சார், வெனஸ்டே வந்துடுவோம் சார்.
ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் செல்வராஜ்.
சொல்லுங்கள் சார்.
அந்த டெல்லி கிளைண்ட்டுக்கு எதுக்கு சரக்கு ஹோல்ட் பண்ண சொன்னீங்க?
நான் எங்க சார் ஹோல்ட் பண்ண சொன்னேன்? நிறைய பேர் பணம் தரல, என்ன பண்ணலாம் சார்னு செந்தில் கேட்டாரு. பணம் அனுப்பாதவங்களுக்கெல்லாம் சரக்கு அனுப்பாதீங்கன்னு சொன்னேன். ஆஃபீஸில் சர்வர் ப்ராப்ளம் போல இருக்கு, அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிற அமௌண்ட்டை செக் பண்ண முடியலன்னு சொன்னாரு.
போன வாரம் சர்வர் ப்ராப்ளம் இருந்துச்சா?
ஆமாம் சார், புதன்கிழமை வியாழக்கிழமை சர்வர் ப்ராப்ளமாக இருந்தது.
சொல்லுங்க செல்வராஜ்.
சார், அன்னைக்கு நைட்டு என் வீட்டில் அக்கௌண்ட் செக் பண்ணேன் சார். டெல்லி கிளைண்ட் அமௌண்ட் போட்டிருந்தாங்க. இமிடியேட்டா செந்திலுக்கு ஃபோன் பண்ணி டெல்லி கிளைண்ட் அமௌண்ட் போட்டாங்க, அதனால ஆர்டர் ஸ்டாப் பண்ண வேண்டாம்னு சொன்னேன் சார். செந்தில் அதை கவனிக்கல போல இருக்கு, ஆர்டர் ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாரு சார்.
என்ன செந்தில்?
சார், அவர் நைட்டு ஃபோன் பண்ணி சர்வர் ப்ராப்ளம் கிளியர் ஆயிடுச்சு தான் கேட்டார். இப்போ வரைக்கும் யார் யார் பணம் தரலையோ அவங்க டெலிவரிலாம் ஸ்டாப் பண்ணுங்க அவர் தான் சொன்னார் சார்.
என்ன செல்வராஜ் இப்படி மாறி மாறி சொல்றாரு?
சார், சர்வர் ப்ராப்ளம் சரியாயிடுச்சான்னு கேட்கறது ஒரு விஷயமா சார்? நான் எதுக்காக அந்த விஷயத்துக்காக அந்த நேரத்தில் ஃபோன் பண்ண போறேன் சார்? செந்தில் நான் சொன்னதை சரியா கவனிக்கல போல இருக்கு சார்.
சரி செல்வராஜ், நான் உங்கள்கிட்ட அப்புறம் பேசுகிறேன்.
Okay sir.
என்ன செந்தில், இதுதான் நீ வேலை பார்க்கற லட்சணமா? இவ்வளோ இன்சின்சியராக தான் வேலை பார்க்குறீங்களா? சேர்மன் சொந்தக்காரன் பையன்னா பொறுப்பு இல்லாமல் வேலை செய்யறதற்கு லைசன்ஸை கொடுத்துருக்கா?
சார் இல்லை சார், நான் கவனமாக சார் இருந்தேன். செல்வராஜ் சார் சரக்கு அனுப்பல சொல்ல சார்.
உன்ன மாதிரி இரஸ்பான்சிபிள் ஆளுகளை வச்செல்லாம் என்னால் வேலை செய்ய முடியாது, புரியுதா?
சார் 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 வேணாம் சார்.
ம் சார், கிளம்பிட்டீங்களா இல்லை சீட்டில் இருக்கீங்களா சார்?
சீட்டில் தான் விவேக் இருக்கேன். என்ன விஷயம்?
இல்லை சார், எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சார் உங்ககிட்ட. ஒரு 5 மினிட்ஸ் அவ்வளோதான் சார், முடியுமா சார்?
ஆ, வாங்க பேசுவோம்.
வா செந்தில், சேர்மேனை பார்த்து பேசிட்டு வரலாம்.
சார் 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 ப்ளீஸ் சார், இதெல்லாம் நம்மளே பேசிக்கலாம் சார்.
ஏய், நோ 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 நோ, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் செந்தில். இதெல்லாம் நமக்குள்ள பேச முடியாது. சேர்மேன் தான் இதுக்கெல்லாம் முடிவெடுக்கணும். வா. எதுக்கெடுத்தாலும் சேர்மனுக்கு முன்னாடி பசுக்கு பசுக்குன்னு போய் நின்னுல, இனிமே சேர்மன்கிற பேரு கேட்டாலே நடுங்கணும். அப்படி பண்ற. வா. என்ன முழிச்சிட்டு இருக்க? வா.
சொல்லுங்க விவேக், என்ன விஷயம்?
ஒரு அடி மேலே போகும்போது ரெண்டடி கீழே போன கதையாக இருக்கு சார். உங்களை பார்த்து நேரில் பேசிட்டு போகலான்னு வந்தேன் சார்.
என்ன விஷயம்?
ஒரு நல்ல கிளைண்ட்டு சனா ட்ரேடர்ஸ் கைக்கு வந்திருக்குன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு பெரிய கிளைண்ட்டை கைவிட்டு போகிற மாதிரி இருக்குது சார்.
யாரு?
டெல்லி client sir. மாதம் 30 லட்சம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கும். போன மாதம் அனுப்பின சரக்குக்கு பணம் அனுப்பாமல் இருந்தேன். பிடிச்சி திட்டி விட்டேன்.
சரி, பணம் அனுப்பிட்டாங்களா?
கொடுத்துட்டாங்க சார். ஆனால் அதிலிருந்து தான் சிக்கலெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன்
என்ன சிக்கல்?
சார். அவங்க பணத்தை அனுப்பிட்டாங்க. ஆனால் நம்ம செந்தில் கவனம் இல்லாமல் அவங்களுக்கு அனுப்ப வேண்டிய டெலிவரியை மெயில் பண்ணி ஸ்டாப் பண்ண சொல்லிட்டார் போல இருக்கு சார். இப்போ அந்த டெல்லிக்காரன் கண்ணா பின்னான்னு கத்துறாங்க சார். சரியான நேரத்தில் டெலிவரி ஆகாததுனால பெரிய நஷ்டன்ற. இனி நம்ம டீலிங்கே வேண்டாங்கிற.